கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தராகிய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசித்து தியானம் செய்வோம். எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பது. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரனாயிருக்கிறான். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவன் இஸ்ரவேலுக்கு பிதாவாயிருக்கிறார். வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தராகிய தேவன் உனக்கு பிதாவாக இருக்கிறாரா? தகப்பனாக இருக்கிறாரா? நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் அவருடைய பிள்ளைகளானால் அவர் நம்முடைய சுதந்திரமாய் இருக்கிறார். பிதாவின் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோமா? பிதாவை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்கிறோமா? பிதாவுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கிறோமா? பிதாவுடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து நடக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் செவிசாய்ப்பது கிடையாது, கீழ்ப்படிவது கிடையாது, ஏற்றுக்கொள்வது கிடையாது. அலட்சியம் பண்ணுகிறோம், அசட்டை பண்ணுகிறோம், அற்பமாக எண்ணுகிறோம்.
ஆனாலும் தேவன் நமக்கு பிதாவாய் இருக்கிறபடினாலே அவர் பொறுமையோடு கூட இருக்கிறார். அவர் அமைதியா இருக்கிறார். எத்தனையோ விஷயங்களிலே அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள். அவர் நமக்காக பொறுமையா இருக்கிறார். தன் பிள்ளைகள் செய்கிற தவறை பார்த்து கொண்டிருக்கிறார். தன் பிள்ளைகள் மனம் திரும்புவார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறவராக இருக்கிறார். எந்த பிள்ளை பயந்து நடக்கிறதோ, எந்த பிள்ளை கீழ்ப்படுகிறதோ, எந்த பிள்ளை செவி கொடுக்கிறதோ, எந்த பிள்ளை அப்பாவுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறதோ அந்த பிள்ளைக்காக தகப்பன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். மனம் திரும்புதலை எதிர்பார்க்கிறார். என் பிள்ளை மனம் திரும்புவானா, என் மகள் மனம் திரும்புவாளா, என் மகன் மனம் திரும்புவாளா என்று எதிர்பார்க்கிறார். மனம் திரும்பாத பட்சத்திலே இருப்போமானால் மன்னிப்பும் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. யார் மனம் திரும்புகிறார்களோ, யார் கீழ்ப்படுகிறார்களோ, யார் செவி கொடுக்கிறார்களோ அவர்களை தகப்பன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்னு ஒன்பதுல வாசிக்கும் போது, அழுகையோடும் புலம்பலோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முழுதும் உன் வாழ்க்கை அழுகையாயிருந்திருக்கலாம், கண்ணீராயிருந்திருக்கலாம், உன் படுக்கை கண்ணீராயிருந்திருக்கலாம், உன் எழுதலும் கண்ணீரோடு கூட இருந்திருக்கலாம். காலை முதல் மாலை வரைக்கும் நீ கண்ணீரோடு கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே கர்த்தர் உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். உன் அழுகையை நான் காண்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிறேன், உன் கண்ணீரை துருத்திலே வைத்திருக்கிறேன், அவைகள் என் கணக்கில் அல்லவா இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கர்த்தர், அவர் நம்முடைய பிதா. ஆகவே பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வெற்றியாக மாறும். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். சிலுவையின் மரண பரியந்தமும் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். பிதாவுடைய விருப்பம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்யவே இல்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை வெற்றியாயிருந்தது. அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களும் நடந்து கொண்டே இருந்தது. அவர் எப்பொழுதும் பிதாவை மகிமைப்படுத்திக் கொண்டே இருந்தார். பிதாவாகிய தேவனுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்தார்.
அண்ட சராசரங்களும் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தது. அனைத்து ஜீவராசிகளும் இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது. ஏன்? அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அவர் பிதாவுக்கு விருப்பமாய் நடந்தார். அவர் பிதாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அவர் பிதா என்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம்தான் செய்தார். ஆண்டவராக இயேசு அவருடைய விருப்பத்தின்படி, அவருடைய இஷ்டத்தின்படி எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்யவே இல்லை. எல்லாமே பிதாவினுடைய விருப்பத்திற்கு ஏற்றதாகவே இருந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ தேவனுடைய பிள்ளைதானா? நீ கர்த்தருடைய பிள்ளைதானா? உனக்கு ஒரு பிதா இருக்கிறாரா? அந்த பிதா உன் தேவனாகிய கர்த்தர் தானா? அப்படி உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு பிதாவாய் இருப்பாரானால் நீ அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். நீ அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். நீ அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். நீ அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அவர் உனக்கு என்ன சொல்கிறாரோ அதை நீ செய்ய வேண்டும். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே சொல்லும் பொழுது, என்னுடைய கட்டளையின்படி, என்னுடைய கற்பனையின்படி, நான் விதிக்கிற என்னுடைய கட்டளையின்படி கற்பனையின்படி நடக்கும்போது இவ்விதமான ஆசீர்வாதங்கள் உனக்கு வந்து பலிக்கும் என்று யெகோவா தேவனாகிய கர்த்தர், பிதாவாகிய தேவன் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு சொன்னார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொன்னார், அதை நிறைவேற்றினார். இஸ்ரவேலுக்கு சொல்லிய நல்வார்த்தைகளில் ஒன்றும் தவறவே இல்லை. தேவன் தவறாதவர். அவர் தாவீதுக்கு ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார். அவர் இஸ்ரவேலுக்கு பொய் சொல்லுகிறவர் அல்ல. தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனி மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ அவருடைய விருப்பத்தை செய்கிறாயா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாயா என்பதை நீ ஆராய்ந்து பார். இஸ்ரவேலோ என் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போனான் என்று சொல்லுகிறார். ஆனால் இஸ்ரவேலை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இஸ்ரவேலே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன் இஸ்ரவேலே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய ஜனம்தான் இஸ்ரவேல். அட வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன் தான் இஸ்ரவேல். அட வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவன் தான் இஸ்ரவேல். அட வார்த்தையின்படி நடக்கிறவன் தான் இஸ்ரவேல். கர்த்தருடைய பிள்ளை யார்? அவன் தான் இஸ்ரவேல். நீ கர்த்தருடைய பிள்ளையாய் இருப்பாயானால் கர்த்தர் இஸ்ரவேல் என்ற ஒரு நாமத்தை உனக்கு தரிக்கிறார். யாக்கோபு எனப்படாமல் இனி இஸ்ரவேல் எனப்படுவாய் என்றார். அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், பிதாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ஆகவே அவனுக்கு பெயர் மாற்றப்பட்டது இஸ்ரவேல் என்று சொல்லி. இன்றைக்கு நீயும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாயானால் இஸ்ரவேலாய் மாற்றப்படுவாய். அப்படி இஸ்ரவேலாய் மாற்றும் பொழுது கர்த்தர் உனக்கு இஸ்ரவேலுக்கு நான் பணியாயிருப்பேன் என்று சொன்னார். உனக்கு கர்த்தர் பனியை போன்ற ஆசீர்வாதங்களை தருவார். வானத்தின் மன்னாவை தருவார்.
அவர் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தருவார். அந்த இஸ்ரவேலுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை செய்தார். இஸ்ரவேலுடைய வாழ்க்கையிலே அவருடைய கண்கள் கண்டது. இஸ்ரவேலர்கள் அவருடைய அற்புதத்தை கண்டார்கள், அவருடைய அதிசயத்தை கண்டார்கள், அவருடைய அற்புதத்தை ருசித்தார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே கர்த்தர் அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீ அவருடைய பிள்ளையாய் இருக்கும்போது, நீ அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது, நீ அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, சற்று சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார். நீ அவருடைய பிள்ளையாய் இருக்கிறாயா? நான் இஸ்ரவேலுக்கு பிதாவாய் இருப்பேன். எப்பொழுது? கீழ்ப்படியும் போது, வார்த்தையை விசுவாசிக்கும் போது, வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது, வார்த்தையை நம்பும் பொழுது, அவரை பின்பற்றும் போது அவர் உனக்கு பிதாவாய் இருப்பார். அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் போது அவர் உனக்கு பிதாவாய் இருப்பார். அவருடைய கட்டளைகளை நீ கை கொள்ளும் போது அவர் உனக்கு பிதாவாய் இருப்பார். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் சொல்லுகிறதை நீ செய்யும் பொழுது அவர் உனக்கு பிதாவாய் இருப்பார். இன்றைக்கு நீங்கள் யாராக இருக்கிறீர்கள்? கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் கர்த்தர் அறிவார். உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருடைய பிள்ளைகள் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளா அல்லது பிசாசின் பிள்ளைகளா? நீ ஆவிக்குரியவர்களா இருக்கிறீர்களா அல்லது உலகத்துக்குரியவர்களா இருக்கிறீர்களா என்பதை உங்களுக்கு தெரியும். உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் அறிவார். உங்களுடைய எண்ணங்களை கர்த்தர் அறிவார். உங்களுடைய சிந்தைகளை கர்த்தர் அறிவார். அதே நேரத்திலே பிசாசுக்கும் தெரியும் நீங்க யாருடைய பிள்ளை என்று. கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் பரிசுத்தமாய் இருப்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் உண்மையாய் இருப்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் சத்தியத்தை நிலைத்திருப்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருப்பீர்கள், உடன்படிக்கையிலே நிலைத்திருப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் உடன்படிக்கையிலே நிலைத்திருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிறீர்களா? சத்தியத்திலே நிலைத்திருக்கிறீர்களா? கர்த்தருடைய சபையிலே நிலைத்திருக்கிறீர்களா? சரீரமாகிய சபைக்குள்ளே நீ இருக்கிறாயா? நீ கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கிறாயா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் ஜனங்களோடு கூட சேர்ந்து எகிப்தின் தெய்வத்தை வணங்கினார்கள். எகிப்தினுடைய கலாச்சாரங்களை அவர்கள் பின்பற்றினார்கள். ஆகவே அவர்கள் தேவனுக்கு பிள்ளைகள் அல்ல, பிசாசின் பிள்ளைகளாய் இருந்தார்கள். தேவனுடைய கட்டளைகளுக்கு மாறாய் நடந்தார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அதிலே அநேகர் பாலும் தேனும் ஓடும் தேசத்துக்கு போகவில்லை. அநேகர் கானானுக்குள்ளே பிரவேசிக்கவில்லை. காரணம் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகளாய் இராதபடினாலே, பிதாவின் பிள்ளைகளாய் இராதபடினாலே அநேகர் போகவில்லை. அநேகர் கானானுக்குள்ளே பிரவேசிக்கவில்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழியிலே நடப்பாயானால், பரிசுத்தமாய் இருப்பாயானால், உண்மையாய் இருப்பாயானால், உன் வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னை மேன்மையாய் மகிமையாய் அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு செல்வார். இந்த பூமியிலே சகல ஜனங்களிலும் உன்னை மேன்மையாய் மகிமையாய் நிறுத்துவார். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, நீ யாரா இருக்கிறாய்? நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிறாயா அல்லது பிசாசின் பிள்ளையா இருக்கிறாயா? தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறாயா? தேவனுடைய வார்த்தை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உன் இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டு தேவனை விட்டு விலகி போகிற கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். நீ தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் நீ கர்த்தருடைய பிள்ளை. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நீ கர்த்தருடைய பிள்ளை. எந்த பிள்ளை தகப்பனுடைய போதகத்தை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த பிள்ளைகள் தான் தகப்பனுடைய பிள்ளைகள். தகப்பனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் போவார்களானால் அவர்கள் தகப்பனுக்கு பிள்ளையாய் இருக்க மாட்டார்கள். என் அன்புக்குரியவர்களே, லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அதிலே ஒருவன் தன் நண்பர்களோடு கூட சேர்ந்து, சிநேகிதர்களோடு கூட சேர்ந்து தன் ஆஸ்திகளை பிரித்துக் கொண்டு தகப்பனை விட்டு விலகி சென்றான். ஆனால் அவனுடைய ஆஸ்திகள், அவனுடைய செல்வங்கள், அவனுடைய பணம், பொருள் எல்லாம் செலவழிந்த பின்பு அவருடைய நண்பர்கள், அவனுடைய சிநேகிதர்கள் அவனை விட்டு விலகி போனார்கள். ஆனால் அவனோ பசியினால் பட்டினினால் வேலை தேடி அலைந்து கடைசியாக அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது, பன்றி மேய்க்கும்படியான ஒரு வேலை. ஒரு எஜமான் அவனுக்கு பன்றி மேய்க்கும் வேலையை தவிர வேறு ஒரு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டான். ஆகவே தன் வயிற்றை நிரப்புவதற்காக அந்த பன்றி மேய்க்கும் வேலைக்கு போனான். ஆனால் அவன் அந்த பன்றிகளை மேய்க்கிறதுக்கு முன்பாக அந்த பன்றிக்கு வைக்கப்பட்ட தவிட்டை எடுத்து தின்ன ஆரம்பித்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு புத்தி தெளிந்தது. என் தகப்பன் வீட்டிலே எத்தனையோ வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், என் தகப்பன் வீட்டிலே எல்லாரும் நல்ல போஜனம் பண்ணுகிறார்கள், நானோ அந்த பன்றிக்கு வைத்த தவிட்டை தின்னுகிறேனே, நான் என் தகப்பனுடைய போதகத்தை கேளாமல் வந்தேனே, என்னுடைய அப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தேனே, என் தகப்பனை விட்டு வந்ததினால் அல்லவா இந்த தண்டனை, என் தகப்பனோடு இருந்தால் நான் செல்வந்தனாய் இருந்திருப்பேன், என் தகப்பனோடு இருந்திருந்தால் நான் ஆசீர்வாதமாக இருந்திருப்பேன், என் தகப்பனை விட்டது என்னுடைய தவறல்லவா, இப்பொழுதே நான் எழுந்து என் தகப்பனிடத்திலே போவேன் என்று சொல்லி மீண்டுமாய் தன் தகப்பனிடத்திலே வந்தான். மீண்டும் தகப்பனிடத்திலே வந்தபடினாலே தகப்பன் அவன் தூரத்திலே வருவதை கண்டு ஓடி அணைத்து அவனை முத்தமிட்டு சேர்த்து கொண்டான்.
அவனை ஸ்நானம் பண்ணுவித்து, அவனுக்கு வஸ்திரங்களை உடுத்தி, அவனுக்கு மோதிரத்தை உடுத்தி, அவனுக்கு பாதரட்சைகளை அணிவித்து அவனுக்கு விருந்து பண்ணினான். என் அன்புக்குரியவர்களே, மனம் திரும்பி வந்த மகனுக்கு தகப்பன் மன்னிப்பை கொடுத்தான், மகிழ்ச்சியான விருந்தை கொடுத்தான். இந்த நிகழ்ச்சியை காண்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஒருவேளை தகப்பனை விட்டு தூரமாயிருக்கிறாயா? தேவனை விட்டு தூரமாயிருக்கிறாயா? தேவனை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வசனத்துக்கு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? சத்தியத்துக்கு மாறாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாயா? உன்னுடைய வீடு, உன்னுடைய சபை, உன்னுடைய ஊழியக்காரன், உன்னுடைய தகப்பன் உனக்காக பரிந்து பேசுகிற, உனக்காய் திறப்பில் நிற்கிற, உனக்காய் உபவாசிக்கிற, உமக்காய் கண்ணீர் வடிக்கிற, உனக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வருகிற உன்னுடைய தகப்பனை விட்டு ஒருவேளை நீ தூரமாய் இருப்பாயானால், இன்றைக்கு உன் புத்தி தெளிந்து மீண்டும் உன் தகப்பனுடைய வீட்டுக்கு வருவாயானால், உன் தகப்பனை ஏற்றுக்கொள்வாயானால், உன் தகப்பனிடத்தில் திரும்புவாயானால், உனக்குண்டான மன்னிப்பு உனக்கு கொடுக்கப்படும், உனக்குண்டான மகிழ்ச்சி உனக்கு கொடுக்கப்படும், உனக்குண்டான மரியாதை உனக்கு கொடுக்கப்படும், உனக்குண்டான மகிழ்ச்சி உனக்கு கொடுக்கப்படும், உனக்குண்டான பரிசு உனக்கு கொடுக்கப்படும், உனக்குண்டான புகழ்ச்சி உனக்கு கிடைக்கும். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறீர்களா? அல்லது உங்கள் தகப்பனுக்கு எதிர்த்து நிற்கிறீர்களா? உங்கள் தகப்பனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு அலட்சியம் பண்ணுகிறீர்களா என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் பரலோகத்தில் இருக்கிறார். அந்த தகப்பன் நமக்கு பிதாவா இருக்கிறார். அந்த பிதா இயேசுவுக்கும் பிதாவா இருக்கிறார். அந்த பிதாவின் சித்தத்தை இயேசு செய்தார். இயேசுவை பின்பற்றுகிற நீங்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிற நீங்கள், இயேசு பிதாவின் சித்தத்தை செய்தது போல நீங்களும் பிதாவின் சித்தத்தை செய்வீர்களா? இயேசு பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றியது போல நீங்களும் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்களா? கர்த்தராகிய இயேசு எப்படி பிதாவை மகிமைப்படுத்தினாரோ அப்படியே நீங்களும் பிதாவை மகிமைப்படுத்துவீர்களா? இன்றைக்கு பிதாவாகிய தேவன் வேதனையோடு உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார். என் மகனே மனம் திரும்புவாயா? என் மகளே மனம் திரும்புவாயா? என் மகளே என்னிடத்துல வருவாயா? என் மகனே என்னிடத்துல வருவாயா என்று சொல்லி ஏக்கத்தோடு தாக்கத்தோடு உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை காண்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய திருச்சபையின் மேய்ப்பன் உனக்கு தகப்பனாயிருக்கிறார், ஆவிக்குரிய தகப்பனாயிருக்கிறார். என் மகன் என்னிடத்தில் வருவானா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். என் மகள் என்னிடத்தில் வருவாளா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்களா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். பூமிக்குரிய தகப்பனும் தன் பிள்ளைகளுடைய தவறை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்வனாய் இருக்கிறான். அதே போல ஆவிக்குரிய தகப்பனாகிய திருச்சபை போதகரும் இன்றைக்கு பிள்ளைகளை மன்னிக்கிறவராய் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். அதே போலதான் பிதாவாகிய தேவனும் நம்மை மன்னிக்கிறவராய், நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராய், நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறவராய், நம்மை மகிமையினால் நிரப்புகிறவராய், நம்மை நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்கிறார், நான் இஸ்ரவேலுக்கு பிதாவாய் இருப்பேன். இஸ்ரவேல் அழுகையோடும் புலம்பலோடும் வருவார்கள். எகிப்திலே நானூற்றி முப்பது வருஷம் அடிமையாய் வாழ்ந்தார்கள். ஏன்? தகப்பனுடைய வார்த்தையை கேட்காதபடினாலே, தகப்பனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடினாலே, தகப்பனுடைய வார்த்தையை உதாசீனப்படுத்தினாலே நானூற்றி முப்பது வருஷம் அடிமையாய் இருந்தார்கள். கர்த்தர் அவர்கள் மீது மனதுருகி ஒரு இரட்சகனை அனுப்பி அந்த எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேலை விடுதலை செய்தார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் மனதுருக்கமுள்ளவராயிருக்கிறார். பிதாவாகிய தேவன் மனதுருக்கமுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு உன்னையும் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். மனம் திரும்பி வருவாயா? இஸ்ரவேலே, மனம் திரும்புவாயா? என் மகனே, மனம் திரும்புவாயா? என் மகளே, மனம் திரும்புவாயா? என் பிள்ளையே, மனம் திரும்புவாயா? நான் உன் பிதாவாயிருக்கிறேன், நான் உன் தகப்பனாயிருக்கிறேன், நான் உன் தேவனாய் கர்த்தர், நான் நானே கர்த்தர், நான் நானே ரட்சகர், நான் நானே உன்னை படைத்தேன், நான் நானே உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் நானே உனக்கு வெற்றியை தருவேன், நான் நானே உன் வழிகளை வாய்க்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்புக்குரிய சகோதரியே, மனம் திரும்புவாயா? தகப்பனாகிய தேவன் உன் மீது அன்புள்ளவராயிருக்கிறார், கரிசனை உள்ளவராயிருக்கிறார், மனதுருக்கம் உள்ளவராயிருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். அந்த தகப்பன் நமக்கு இறங்குகிறவராக இருக்கிறார். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நமக்காக யாவையை செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாய் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ ஒப்பு கொடுப்பாயா? இன்றைக்கு மனம் திரும்புவாயா? தகப்பனிடத்துல வருவாயா? இளையகுமாரன் தகப்பனிடத்துல வந்ததினாலே ஆசீர்வதிக்கப்பட்டான், மீண்டும் மகிழ்ச்சியை பெற்றான், மீண்டும் அவனுக்கு ஒரு மகிமை கிடைத்தது. இன்றைக்கு அதே தேவன் இன்றைக்கு உனக்கும் ஒரு மகிமையை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் மகிமையை அருளும் தேவனாயிருக்கிறார். நம்முடைய தேவன் மன்னிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். நம்முடைய தேவன் மகிழ்ச்சியை அருளும் தேவனாயிருக்கிறார். நம்முடைய தேவன் மகுடம் அருளும் தேவனாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை சுபிட்சமாய் மாற்றுகிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய தேவன், பிதாவாகிய தேவன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன்.
எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரன் சொன்னார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போமானால் அவர் நமக்கு பிதாவாய் இருப்பார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுவார். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற, இதை கேட்கிற, இதை கவனிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் காண்கிறீர். ஒவ்வொருடைய இருதயத்தையும் காண்கிறீர். ஆகவே இந்த நாளில இந்த செய்தியின் மூலமாக யாரெல்லாம் தகப்பனிடத்தில் திரும்பாமல் இருக்கிறார்களோ அவர்கள் திரும்பி வர கிருபை செய்யும். யாரெல்லாம் தகப்பனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தகப்பனுக்கு பிரியமாய் நடக்க உதவி செய்யும். யாரெல்லாம் தகப்பனுக்கும் தங்களுக்கும் உறவில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தகப்பனுக்கும் தங்களுக்கும் ஒரு உறவை புதுப்பித்துக் கொள்ள மீண்டும் திரும்பி வர கிருபை செய்யும். இளையகுமாரன் புத்தி தெளிந்து தன் தகப்பனிடத்துல வந்தது போல இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் தகப்பனிடத்துல திரும்ப உதவி செய்யும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பம் உண்டாகட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில வெற்றி உண்டாக செபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி செபிக்கிறேன். மீண்டுமாய் மன்னிப்பை பெற்று மகிழ்ச்சியை பெற்று மகிமையை அணிந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். கர்த்தராகிய தேவன் தாமே இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதியும் இயேசு என்ற நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவஜனங்களே, சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் உள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறும். புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு திறப்பின் வாசல் ஜெபம். சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு உபவாச ஜெபமும், ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மாலை ஸ்தோத்திர ஜெபமும், முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்தோடு கூடிய பரிசுத்த ஆராதனையும் நடைபெறுகிறது. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகின்ற இவ் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெற்று ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்தி துதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபை, எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, Gandhi main road, Shankar Nagar, Pammal, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஏழு ஐந்து. எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு, I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.